ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. illamthedikalvi தன்னார்வலர்கள் எல்லாரும் தன்னார்வலர்கள் சுய விவர படிவம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆப்பில் அப்டேட் ஆகிருந்துச்சு. அது வந்து ஃபில் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. நேற்றுக்கே வந்து எல்லாருமே முடிச்சிருக்கணும். பட் ஒரு சில பேர் வந்து இன்னும் முடிக்காமலே இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, ஐடிகே ஆப் வந்து ஓப்பன் ஆகலை. ஐ ஆப் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா இன்ஆக்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு நம்மளோட ஐடி. அப்படி ஐடி இன்ஆக்டிவ் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பயப்பட வேணாம். ஏன்னா எதனால் வந்து இன்ஆக்டிவ் ஆகிருக்கு, இந்த மையம் வந்து செயல்பட்டுட்டு தான் வருது, இருந்தாலும் ஐடி இன்ஆக்டிவ் வருதுன்னா என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரணத்தை கண்டுபிடிச்சி என்ன ப்ராப்ளமால ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஐடியை வந்து கரெக்டாக ஆக்டிவேட் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ அதனால் யாரும் வந்து ஐடியே வந்து ஓப்பன் ஆகலை, அதனால் நான் வந்து சுய விவர படிவம் வந்து ஃபில் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து நினைக்க வேண்டாம். அதுக்கான பணி தான் வந்து இப்போது நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ உங்களுடைய நேமு, உங்களுடைய சென்டர் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவரங்கள் எல்லாத்தையும் சரிபார்த்து அது வந்து செயல்பட்டுட்டு தான் வருதா எல்லாத்தையும் செக் பண்ணி ஐடி வந்து ஆக்டிவேட் பண்ணி விட்டுருவாங்க. அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். இந்த information வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து நீங்கள் தெரிவிங்க. ஸோ அவங்களும் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, நம்ம ஐடி வந்து ஆக்டிவாக இல்லையே, இன்ஆக்டிவ்னு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு ஆத்மார்த்தமாக ஒர்க் பண்ணுறாங்க, இருந்தாலும் வந்து அவங்க ஐடி வந்து இன்ஆக்டிவ் ஆனதால் அவங்களுக்கு வந்து சில ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாகவே இந்த பிரச்சனை இருந்துகிட்டே வந்துச்சு. ஸோ அதுக்கெல்லாம் தீர்வு காணக்கூடிய வகையில் தான் இப்போ வந்து இந்த பணியை வந்து தொடங்கியிருக்காங்க. யார் யாருடைய ஐடி வந்து இன்ஆக்டிவ் ஆயிருக்கு, செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய அந்த மையத்தில் இருக்க ஐடி அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஸோ கவலை வேண்டாம். அதே போல் நீங்கள் ஐடி ஆக்டிவில் இருக்கவங்க இன்னும் அந்த சுய விவர பட்டியலை வந்து சுய விவர படிவத்தை வந்து ஃபில் பண்ணலை அப்படின்னா சீக்கிரமாக வந்து ஃபில் பண்ணிடுங்க. ஏன்னா அடுத்து எக்ஸாம்லாம் வந்து வைப்பாங்க. ஸோ எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக ஃபில் பண்ணிடுங்க. Thank you.